அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய நோக்கங்கள் அனைத்தும் நமக்கு கபூலாகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம இந்த ஒரு சூறாவை பத்து முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நமது துவாவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு அதை நிச்சயம் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறிய சூறா என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். ஒருவன் இதனை ஞாயிற்றுக்கிழமை பொழுது புலரும் நேரத்தில் பத்து தடவை ஓதி தனது நாட்டத்தை இறைவனிடம் கூறி இறைஞ்சினால் அது நிறைவேற்றி அருளப்படும். அந்த சூறா என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா கேஃபிரூன். நம்ம எல்லோருமே தொழுகையில் ஓதக்கூடிய சூரா கேஃபிரூன் தான். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஆனால் இதை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பொழுது விடியும் போது நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். எனவே இது ஒரு சிறிய ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு காலையில் சூரியன் உதயமாகும்போது இந்த சூறாவை சும்மா விளையாட்டாக நீங்கள் பத்து முறை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுடைய நோக்கங்களை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அதை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இது வரைக்கும் நான் ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க கூட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த ஒரு சூறாவை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே இந்த சிறந்த ஒரு சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.